புதுச்சேரி அரியாங்குப்பம் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் போதைப் பொருட்களுக்கு எதிர்ப்பான துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தவும் அதனை அடியோடு அழிக்கவும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் உத்தரவின் பேரில் அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் அறிவுறுத்தலின்படி அரியாங்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம் முன்னிலையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள், துணை உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் மற்றும் காவலர்கள், ஊர்காவல் படையைச் சேர்ந்த வீரர்கள் இணைந்து அரியாங்குப்பம் பகுதியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள், வாகனங்களில் பயணம் செய்யும் பொதுமக்கள் மற்றும் பேருந்தில் பயணம் செய்யும் பொதுமக்களுக்கும் போதைப் பொருட்கள் உபயோகித்தால் ஏற்படும் தீமைகள் மற்றும் அதனை விற்கும் நபர்கள் மீது எந்தவிதமான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று வாக்கியங்கள் அடங்கிய நோட்டீஸை வழங்கினார். மேலும் அரியாங்குப்பம் பகுதியில் போதைப் பொருட்கள் விற்பவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார் அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம் அவர்கள்.